ஆக்சுவலாக இந்த படத்தோட ஆடிஷனுக்கு நீங்கள் போனீங்களா, இல்லை பார்த்த உடனே லோகேஷ் அவங்கள செலக்ட் பண்ணிட்டாரா?
ஆக்சுவலாக ஏஆர் என்டர்டைன்மெண்ட்ஸில் இதுக்கு முன்னாடி விஷால் வெங்கட் சார் வந்து இதுக்கு முன்னாடி சீரீஸ் பண்ணியிருக்கோம் அவரோட அஜித் ஃபை தமிழில்.
ம்.
அதனால அவர் ஏஆர் என்டர்டைன்மெண்ட்ஸில் முன்னாடியே சில நேரங்கள் சில மனிதர்கள் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு, இந்த மாதிரி 2 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் போய் பார்த்தோம், ஓகேடா ஷூட் போயிடலாம் அப்படின்ட்டாங்க. பார்த்தோன்னே சொல்லுவோம்.
ஓ, பார்த்த உடனே ஓகே அப்படின்னு. ஃபர்ஸ்ட் என்ன சீன் ஷூட் பண்ணாங்கன்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு ஞாபகம் இருக்குண்ணா. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு காலையிலே 6 o'clock கூப்பிட்டாங்க. நானும் செட்டுக்கெலாம் போயிட்டு ரெடிலாம் ஆகிட்டேன். ரெடி ஆனோடனே எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே ஷூட்டே எடுக்கல. எனக்கு கதையும் தெரியாது, என்ன கேரக்டர் பண்ணுறோம் எதுவுமே தெரியாது, எதுவுமே சொல்லவும் இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு லஞ்ச் பிரேக் அப்போ சார் கூப்பிட்டார், லோகேஷ் சார் கூப்பிட்டு இந்த மாதிரி கதை சொல்லிட்டு, இதுதான் கதை, நீ தான் மெயின் கேரக்டர் மாதிரி, நீ தான் படத்தோட பிளாட்டு அப்படின்னாரு. சரி சார் அப்படின்னு. அதுக்கடுத்து ஒரு சைட் ஃபுல்லாக நைட் வரைக்கும் இப்போ நவீன் சாருக்கு பேரலாக போயிட்டுருக்கு. எனக்கு எடுக்கவே இல்லை. என்னடா இவர் மெயின் கேரக்டர்னு சொல்கிறாரு, ஒன்றுமே எடுக்கல, என்ன ஸ்டார்ட்டே பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு ஷார்ட்டு எனக்கு வந்து அந்த லாஸ்ட்டு எண்டு இதில் வந்து ஜெயில் சீன் அப்போ ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த டைலாக் அப்போ எனக்கு அந்த இது வரும், நான் வந்து இப்போ தான் முடிவு பண்ணேன் அவங்க எல்லாருக்கும் அதே வழியை கொடுக்கணும்னு. அதுதான் ஃபர்ஸ்ட் ஷாட்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.